அதாவது உலகத்திலேயே ரசிகர்களை வந்து பெரிதும் கண்டுக்காத ஒரு ஹீரோ அப்படிங்கிற பேரை வந்து சமீப காலத்தில் நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் அவர்கள் வந்து எடுத்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் அந்த மங்காத்தா படம் ரிலீஸுக்கு சில மாதங்கள் முன்பு என்ன சொன்னார்னா, எனக்கு இனி ரசிகர் மன்றங்களே வேணாம், ரசிகர்கள் அவங்கவுங்க வேலையை பாருங்க, உங்கள் குடும்பங்களை கொண்டாடுங்க, பெற்றோர்களை பார்த்துக்குங்க அப்படிலாம் அறிவுரை சொன்னார். அதுக்கப்புறம் அஜித் என்ன பண்ணாலும் தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த அளவுக்கு அஜித் மேலே அன்பும் என்ன சொல்கிறது அனுசரணையும் அவங்க வச்சாங்க. ஸோ அஜித் எது சொன்னாலும் அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. அதே சமயம் அஜித்தின் மீதான அபிமானம் வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர வெறியாக மாறிடுச்சு. உதாரணத்துக்கு வலிமை அப்டேட் அப்படிங்கிற விஷயம் போதும், சிஎம் பிஎம் யார் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வந்தாலும் சரி அவங்ககிட்ட இந்த அப்டேட் கேட்குற அளவுக்கு வந்து அஜித் ரசிகர்கள் வந்து வேற லெவலில் அட்ராசிட்டிலாம் பண்ணாங்க. ஆனாலும் கூட அஜித் அவர்கள் அப்பப்போ ரசிகர்களை வந்து அறிக்கையின் மூலம் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டே இருப்பார். இந்த தலைன்னு கூப்பிடாதீங்க, உங்கள் அவசரத்துக்கெல்லாம் வந்து இது மாதிரி அப்டேட்லாம் கொடுக்க முடியாது, சினிமாங்கிறது பல கோடிகள் முதலீடு போட்டிருக்க தொழில் அப்படிலாம் சொல்லி பக்குவப்படுத்திட்டே இருப்பார். ஆனாலும் அஜித் வந்து ரசிகர்களை சந்திக்க மாட்டேறாரு. அவர் ஃபாரின் போனால் மட்டும்தான் அங்கே இருக்க பணக்கார ரசிகர்களை சந்திக்கிறாரு, ஏர்போர்ட்டில் தான் அவரை பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொரு கடைக்கோடி ரசிகனும் வந்து ஏர்போர்ட்டு எங்கே போவான்? எல்லாருமே அஜித்தோட பெருவாரியான ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளிகள், அப்புறம் வந்து இளைஞர்கள், இவங்க தான். ஆனால் அவர் வந்து நம்மளை ஒரு தடவை கூட பார்க்க மாட்டுறாரு அப்படிங்கிற கவலையை சில ரசிகர்கள் தெரிவித்தாலும் கூட அவங்களுக்குள்ளேயே சமாதானப்படுத்திவாங்க. அப்படிலாம் நினைக்கிற தலையை பற்றி அவர் வந்து எப்பயுமே ஜென்னுன், அவர் வந்து எப்பயுமே ஜெம் தான் அப்படின்னு சொல்லி அவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்போ கூட thunivu படத்தோட அந்த முதல் நாள் முதல் காட்சி கூட பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து இறந்துட்டு, அப்படி இளைஞர் கூட சொல்ல முடியாது, சிறுவன் தான், அந்த லாரி மேலே பஸ் மேலே ஏறி கீழே விழுந்து இறந்துட்டாரு. அதற்கு அஜித் அவர்கள் வந்து அவர் வீட்டுக்கு வருவார்னு எதிர்பார்த்தாங்க. சரி, வீட்டுக்கு வருவாங்க கூட பரவாயில்ல, ஏதாவது வந்து ஒரு அனுசரணையாக பேசுவார்னாங்க. அதுவும் இல்லை, அது ஒரு சர்ச்சையாச்சு. இப்போ வந்து முதல் முறையாக அஜித் ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் மேலே வந்து ஒரு அதிருப்தியை கொட்டியிருக்காங்க அப்படிங்கிறத சோசியல் மீடியா பார்க்கும்போது தெரியுது. எதுக்காக அப்படின்னா vidaamuyarchi படம் தள்ளி போகிறதால தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வந்து மற்ற ஹீரோக்கள் மாதிரி அவர் பார்க்கலாம் கூட ரசிகர்கள் அஜித்திடம் பெரிதும் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவருடைய படங்கள் வந்து கரெக்டான டைமில் ரிலீஸ் ஆகணும், வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் நடிக்கணும் அப்படின்னு தான். ஆனால் அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அது எப்போயாவது கைமீறி போயிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரே வருஷம் 2 படம் கொடுப்பாரு, அப்புறம் எல்லாம் 2-2.5 வருஷத்துக்கு ஒரு படம் கொடுப்பாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா thunivu வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. vidaamuyarchi வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு லேட்டு, ஆரம்பித்து ஏகப்பட்ட தடங்கள், தடைக்கர்கள், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் இருந்தாலும் கூட எப்படியாவது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிடும், இல்லை பொங்கலுக்காக ரிலீஸ் ஆகணும் அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போது பொங்கல் ரிலீஸுக்கு இல்லை படம் அப்படிங்கும்போது பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க. என்னதான் magizh thirumeni late பண்ணாலும், என்னதான் வந்து இயற்கை சீற்றங்கள் தடுத்தாலும் கூட அஜித் அவர்கள் நடிக்கிறதுல முன்ன மாதிரி வந்து ஒரு ஆர்வம் காட்ட மாட்டாரோ, அவருடைய பைக் ரேஸ், கார் ரேஸ் இதில் மட்டும்தான் ஆர்வம் காட்டுறாரோ, ஸோ அவருடைய ரசிகர்களை வந்து அவர் பெருசாக கண்டுக்க மாட்டாரோ, இன்னும் சொல்லப்போனால் மதிக்கவே மாட்டாரோ அப்படிங்கிறத மாதிரியான லாயல் ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிருப்தியை தெரிவிச்சுக்கோங்க. சில பேர் வந்து ரொம்ப காட்டமாகவே அஜித்தை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து அஜித் தரப்புலேருந்து என்ன பதில் வரும், அறிக்கை வருமா, இல்லை வந்து ரசிகர்களை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து இப்போ குட் பேட் அகலி பாருங்க விறுவிறுப்பாக பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது மாதிரி தொடர்ந்து சீக்கிரம் படம் பண்ணுவாரா, இல்லை அதை பற்றி எதுவும் கண்டுக்காம வழக்கம் போல் அமைதியாகவே இருந்துருவாரா அப்படிங்கிறத போக போக தான் பார்க்க முடியும். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.